வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்வில் எத்தனையோ விதமான கஷ்டங்கள் அனைத்தையும் பார்த்து விட்டாய். இதற்கு மேல் பார்ப்பதற்கு ஒன்றும் புதிதான விஷயங்கள் அல்ல. எதெல்லாம் பார்க்கக்கூடாதோ, என்னென்ன விஷயங்களையெல்லாம் காதில் கேட்கக்கூடாதோ அனைத்து விஷயத்தையும் கேட்டுவிட்டாய். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் புதிதாக ஒரு விஷயங்கள் என்ன நடக்கவா போகிறது? பார்ப்பது, இழக்க வேண்டியது அனைத்தையும் உன் வாழ்க்கையில் நீ கடந்து விட்டாய். இதற்கு மேல் எதற்காக மற்ற விஷயங்களை பற்றி கவலைப்பட வேண்டும்? கவலை என்பது ஒரு மனிதனுக்கு வரும் போகும். அதற்காக அதையே நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. நிச்சயம் ஒரு மாற்றத்தை நான் உருவாக்குவேன். இன்றைய நாள் கசப்பான நாள், நாளைய நாள் அதுவே இனிப்பான நாள். நீ இப்பொழுது என்ன திட்டங்களை போட்டு வைத்திருக்கிறாயோ அந்த திட்டங்கள் நிச்சயமாக பலிக்கும். இதுவரைக்கும் உன்னுடைய திட்டங்கள் எதுவுமே பலிக்காமல் உன்னை ஏமாற்றி இருக்கலாம். ஆனால் இனி வரும் காலத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ போடும் திட்டங்கள் மட்டுமே சுபமாகவே இருக்கும். புரிந்ததா? என்னென்ன விஷயம் நடக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், வாழ்க்கையில் எப்படிப்பட்ட செழிப்பான விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றெல்லாம் இருக்கிறதோ, புரிகிறதா? எப்படியெல்லாம் இருக்கிறதோ அப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் அற்புதங்களே நடக்கும். புரிந்ததா? அலட்சியமோ கண்ணீரோ மனவேதனையோ எதுவுமே உன் வாழ்வில் இருக்கக்கூடாது. இதுவரைக்கும் நடந்தது அனைத்தும் நடந்துவிட்டது. இதை மாற்ற முடியும் என்றால் மாற்ற முடியாது. நடந்த ஒரு விஷயத்தை யாராலும் மாற்ற முடியாது. நடக்கப் போகும் விஷயத்தையும் யாராலும் மாற்ற முடியாது. அதனால் தெய்வத்துடைய கையில் ஒரு விஷயத்தை விட்டுவிடு. அதாவது வாழ்க்கை என்ற ஒரு விஷயத்தை தெய்வத்தின் கையில் விட்டுவிட்டு அமைதியாக இருந்தாய் ஆனால் இதுவரைக்கும் நீ என்னென்ன மாதிரியான திட்டங்களை எல்லாம் போட்டு வைத்திருந்தாயோ, என்னென்ன திட்டங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்து ஒரு ஆர்வமாக வைத்திருக்கிறாயோ அது அனைத்துமே நடக்கும். அது அனைத்துமே சுபமாகவே மாறும். இதில் எந்த ஒரு குழப்பமோ எந்த ஒரு மனவேதனையோ துக்கமோ உன்னுடைய வாழ்க்கையில் தேவையே அல்ல. உன்னுடைய சந்தோஷத்தை உன்னிடமிருந்து நான் பிரிக்கப் போவதும் அல்ல. உனக்கு ஒரு அற்புதமான சந்தோஷத்தையும் அற்புதமான நல்ல நல்ல விஷயங்களையும் கொடுப்பதற்காக மட்டுமே தான் நான் இங்கு இருக்கிறேனே தவிர உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல.
இழந்ததை இழந்தாச்சு. பெற வேண்டிய அவமானங்களையும் பெற வேண்டிய அனைத்து விஷயங்களையும் தவறான விஷயங்களையும் பெற்றாச்சு. இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல காரியத்தை மட்டும் பார்க்கலாம். இப்பொழுது நீங்கள் சந்தித்து கொண்டு இருக்கும் விஷயம் அடுத்த கட்டத்திற்கான மிகப்பெரிய விஷயம், அதாவது அடுத்த கட்டத்திற்கான அத்தியாயம். அதை தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுது நினைக்கிறீர்கள் தலைக்கு மேல் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கிறது என்று. ஆனால் நான் ஒரு விஷயத்தை சொல்வேன், உங்களுடைய வாழ்க்கையில் தலைக்கு மேல் பெரிய ஒரு கேள்விக்குறி இல்லை, அதற்கு விடையோ பின்னாடியே வந்து கொண்டே இருக்கிறது. விடைக்காக காத்திருந்தாய், விடை உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டது. தொடர்ந்து முயற்சி செய்தால் இங்கு தோல்வி அடைபவன் என்று ஒருவன் கூட கிடையாது. அதனால் தோல்வி என்ற ஒன்றை விட்டுவிடுங்கள். அதே மாதிரி எதிர்மறையான வார்த்தைகளை முதலில் சொல்லாமல் இருங்கள். கடன், துக்கம், தோல்வி, கஷ்டம், இந்த மாதிரியான பல வார்த்தைகள் உள்ளது. அதாவது சந்தோஷத்திற்கு எதிரான வார்த்தை துக்கம். இந்த மாதிரி இந்த துக்கம் எதிரான விஷயத்தை பற்றி பேசுவதோ இல்லை பேச வருபவர்களையோ நீங்கள் தாராளமாகவே ஒதுக்கி வைக்கலாம். ஏனென்றால் அவர்களிடம் இருக்கும் எதிர்மறையான எண்ணங்களையும் எதிர்மறையான ஆற்றல்களையும் உங்கள் மீது தான் தெளிக்க வருகிறார்கள். அதனால் யாரையும் தவறாக ஒரு விஷயத்தை பேசி உன்னுடைய வாழ்க்கையில் கெடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை எல்லா நிமிஷமும் ஒதுக்கி வைப்பது சிறந்ததாகும். நீ, உன் குடும்பம், உன்னுடைய வாழ்வில் எல்லா விஷயமும் அற்புதமாகவே நடக்கும். யாரை கண்டு பயப்பட வேண்டும்? எந்த விஷயத்திற்காக கலங்க வேண்டும்? எந்தெந்த நிலைக்காக உன்னுடைய வாழ்க்கையில் நீ அழுது கொண்டே இருக்க வேண்டும்? நல்ல நேரத்தை பார், நல்ல கிழமையை பார், நல்ல நல்ல விஷயத்தை செய்ய வேண்டுமா? செய்து கொண்டு முன்னேறி கொண்டே இரு. அதற்காக கவலைப்பட்டு கண்ணீரை சிந்தி மன உளைச்சல்கள் எல்லாம் வேண்டாம். நடக்க வேண்டியது எல்லாம் திருப்தியாக நடக்கும். இன்று கசப்பாக இருந்தாலும் சில விஷயங்கள் நாளை அது இனிப்பாகவும் பலவிதமான மாற்றங்களுடனும் இருக்கும். நம்பிக்கை மட்டும்தான் தங்கமே எல்லாம். வாழ்க்கையில் நம்பிக்கை மட்டும்தான். நம்பிக்கை என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் போதும். எதிர்மறையான விஷயங்களை நினைக்காமல் நேர்மறையான விஷயங்களை நினைத்து கொண்டு நிம்மதியாக நீ வாழ்ந்தால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் வாழ வைக்கப் போவது இந்த வாராகி. இந்த வாராகிக்கு தெரியாதது உனக்கு தெரிந்து விட்டதா என்ன? வாராகிக்கு எல்லாம் தெரியும். நீ என்னென்ன விதமான தவறுகளை செய்தாய், நீ என்ன விதமான விஷயங்களை செய்தாய், என்னென்ன விதமான தேவையில்லாத விஷயங்களையும் தேவையுள்ள விஷயங்களையும் என்னென்ன செய்தாய் என்பது அனைத்தும் எனக்கு தெரியும். அதற்கு தகுந்தபடியே உன்னுடைய வாழ்க்கையை நான் சிறப்பாக அமைப்பேன். சிறப்பாக அமைக்க மாட்டேன் என்றெல்லாம் சொல்லவில்லை. சிறப்பாக அமைப்பேன். எல்லாம் சிறப்பாகவே நடக்கும். சாய் கையில், அதாவது உனக்கு சாய் என்றால் ரொம்ப பிடிக்கும், வாராகி என்றால் ரொம்ப பிடிக்கும், முருகர் என்றால் பிடிக்கும், சிவன் என்றால் பிடிக்கும், அனைத்து பிள்ளையார் என்றால் பிடிக்கும். இந்த மாதிரி அடுக்கிக் கொண்டே போகலாம். எல்லா தெய்வமும் உன் இஷ்ட தெய்வம்தான். நீ சொல்வாய், எனக்கு இப்படியெல்லாம் கிடையாது. யாராவது உன்னிடம் வந்து உன் இஷ்ட தெய்வம் யார் என்று கேட்டால், அப்படியெல்லாம் கிடையாது, என்னுடைய இஷ்ட தெய்வம் எல்லோரும் தான், எல்லா தெய்வங்களும் தான் என்று சொல்வாய். ஏனென்றால் எல்லா தெய்வங்களும் உனக்கு தேவை. எல்லா தெய்வங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியங்கள். புரிந்ததா? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா தெய்வங்களும் நிறைந்து காணப்படுகிறது. அவசரங்கள் வேண்டாம், மனதில் நிம்மதிகளோ இருக்கட்டும். தொடர்ந்து உன்னுடைய வாழ்வில் நீ முயற்சி செய்யும் காரியத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் விஷயங்களிலேயும் வெற்றிகள் அடுக்கடுக்கடுக்கடுக்காக முன்னேறும். யார் என்ன சொன்னாலும் சரிதான். உன்னுடைய வாழ்க்கையில் யார் என்ன சொன்னாலும் சரிதான், நீ என்றுமே என்னுடைய பிள்ளைதான். அதில் மாற்றங்களோ எந்த விதமான கருத்துகளோ கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா பொழுதும் நல்ல பொழுதுகளே. இன்று கசப்பாக தெரியும் சில விஷயங்கள், ஆனால் நாளை நான் சொல்லும் விஷயங்கள் அன்று வாராகி சொன்னாள், அது சரியாகத்தானே இருக்கிறது என்று இதே வாய் இப்பொழுது வாராகி நீங்கள் சொல்வது சரியில்லை என்று சொல்லும் வாய் நாளை வாராகி எனக்கு சரியான வார்த்தைகளையும் சரியான வழியையும் காட்டிவிட்டீர்களே வாராகி என்றுதான் சொல்வாய். தொடர் முயற்சியும் தொடர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமும் நல்ல நல்ல விஷயங்களும் நடக்கும். நீ யாரை நம்பி இங்கு வந்தாய்? யாரை நம்பி வந்தாய் இந்த உலகத்தில்? யாரையும் அல்ல, உன்னை நம்பி. உன்னை நம்பி இங்கு பல பேர் இருக்கிறார்கள். அவர்களை போய் பார், அதாவது உன்னுடைய குடும்பம், அவர்களை நன்றாக பார்த்துக்கொள். நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தில் என்னென்ன மாதிரியான முயற்சிகளை எடுக்க வேண்டும், என்னென்ன அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும் என்பதை யோசித்து செய். நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லா காலமும் எல்லா பொழுதும் எல்லா விஷயத்திலேயும் எப்பொழுதும் உன் கூடவே இருந்து வழிகாட்டுவேன். இந்த வாராகி. ஜெய் வாராகி.